السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: يخرج من النار من كان في قلبه مثقال ذرة من إيمان. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனித சமுதாயத்தில் பலருக்கும் பல அருள் செல்வங்களை இறைவன் வழங்கியிருக்கிறான். கல்வியை வழங்கியிருக்கிறான், பொருளை பொருளாதாரத்தை வழங்கியிருக்கிறான், குழந்தைகளை வழங்கியிருக்கிறான், பதவிகளை வழங்கியிருக்கிறான். இப்படி பலதும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து மனிதனுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் விட ஒரு மனிதனுக்கு தேவையானதும் இறைவன் வழங்கிய அருள்கொடையில் மிக முக்கியமானதும் பொக்கிஷமானதும் என்பது அது ஈமான் மட்டும்தான். பணம் அழிந்துவிடும், பிள்ளைகள் நம்மை விட்டு பிரிந்து விடுவார்கள், பதவிகள் பறிக்கப்பட்டுவிடும், மரியாதைகள் அது என்றும் நிரந்தரமாக இருக்குமா என்றால் அதுவும் கேரண்டி இல்லாமல் நிற்கின்ற ஒன்று. இப்படி எல்லாமே அழிந்து போகிற, பிரிந்து போகிற, பறிக்கப்படுகிற ஒன்றாக இருக்கும்போது ஈமான் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கான வெற்றிக்கும் விமோசனத்திற்குமான ஏக முகாந்திரம். ஈருலகிற்குமான வெளிச்சமும் அதுதான். ஒருவனுக்கு கல்வி இருந்தால் இந்த உலகத்தில் அவன் வெற்றி பெறலாம். அதே கல்வி ஈமானிய கல்வியாக இருந்தால் நாளை மறு உலகிலும் வெற்றி பெறலாம். ஒருவனுக்கு பதவி இருந்தால் இந்த உலகத்தில் சர்வதையும் அடக்கி ஆளலாம். அதே பதவி ஈமானிய பதவியாக இருந்தால் நாளை மறு உலகிலும் அதற்கான உன்னதத்தை பெறலாம். ஒருவனுக்கு பணம் இருந்தால் இந்த உலகில் பலதையும் வாங்கலாம். ஆனால் அதே பணம் ஈமானோடு கலந்திருந்தால் நாளை சுவனத்தையும் வாங்கலாம். இப்படி எதுவெல்லாம் ஈமானோடு கலந்து விட்டதோ அதுவெல்லாம் இந்த உலகிலும் நாளை மறு உலகிலும் நமக்கு வெற்றியை மிக இலகுவாக தேடி தந்துவிடும். அதே நேரத்தில் ஈமான் இல்லாத பொருளும் சரி, ஈமான் இல்லாத குழந்தை பாக்கியமும் சரி, ஈமான் இல்லாத பதவியும் சரி, ஈமான் இல்லாத எந்த உயர்வும் சரி, இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி எந்தவித பயனையும் நமக்கு தருவதில்லை.
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு ஹதீஸை பார்க்க முடியும். யஹ்ருஜு மினன் நார் மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின். நாயகம் சொன்ன வார்த்தையை கவனிக்க வேண்டும். யஹ்ருஜு மினன் நார், நரகத்திலிருந்து வெளியில் வந்து விடுவான். மன் கான ஃபீ கல்பிஹி, எவனுடைய உள்ளத்தில் கடுவளவேனும் ஈமான் இருக்குமோ அவன் நரகத்தை விட்டு வெளியில் வந்து விடுவான். ஒரு மனிதன் நரகத்தை விட்டு வெளியில் வருவதற்கு அவனுக்கு ஆயுதமாக பேசப்படுவது மார்க்கம் சொல்லுகிற விஷயம் ஈமான். அவன் பெரிய பாவியாக உலகத்தில் வாழ்ந்திருக்கலாம், விபச்சாரம் செய்திருக்கலாம், மது அருந்திருக்கலாம், கொலைகள் செய்திருக்கலாம், கொள்ளைகள் செய்திருக்கலாம். ஆனால் அவன் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பதில்லை, ஈமான் உள்ளவனாக இருந்தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவனாக இருந்து ஒருவன் இந்த தவறுகளை எல்லாம் பெரும் பாவங்களை எல்லாம் செய்திருந்தால் அதற்கான கொடிய தண்டனைகளை அவன் கற்பனையில் கூட செய்திராத தண்டனைகளை நரகத்தில் அனுபவித்ததற்கு பிறகு அவன் திரும்ப அங்கிருந்து வெளியில் கொண்டு வரப்படுவான் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நம்மை பார்த்து சொல்லுகிற செய்தி. இப்ப ஈமானுக்கு எவ்வளவு வேல்யூ? ஈமான் நாம் நினைப்பதை போல சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஈமான் அதல பாதாளத்தில் இருப்பவனை கூட மெல்ல மெல்ல மேலே கொண்டு வந்து விடும் என்பதை இந்த ஹதீஸ் நம்மை பார்த்து பேசுகிறது. ஈமான் உள்ளவனுக்கு மட்டும்தான் நாளை மறுமையில் மரியாதை. குர்ஆனில் ஒரு ஆயத்தை பார்க்க முடியும். வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத். அல்லாஹ் ஈமான் கொண்ட ஆண்களுக்கும் ஈமான் கொண்ட பெண்களுக்கும் வாக்களிக்கிறான். ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா. நிரந்தரமாக நீரோடைகள் ஓடுகிற அழகிய மாளிகைகளை தன்னகத்தில் வைத்து ஜொலிக்குகிற அழகிய சுவனத்தை நாம் கொடுப்பது யாருக்கு தெரியுமா? ஈமான் கொண்ட நல்லடியார்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அவர்கள் அங்கே நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். இதையெல்லாம் விட அல்லாஹுடைய பொருத்தம் மிகவும் மேலானது. இது மிகப்பெரிய பாக்கியமான விஷயம் என்று குர்ஆன் ஈமான் கொண்ட நல்லடியார்களை பற்றி, ஈமான் கொண்ட நல்லடியார்களான பெண்களை பற்றி சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, இப்ப ஈமான் இழந்தவனுக்கு இது ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. வெறுமனே நான் ஈமான்தாரி என்று பேசுபவனுக்கும் ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. இன்றைக்கு நிறைய பேர்கள் நான் ஈமானில் மூழ்கியிருக்கிறேன், ஈமானை கொண்டு நான் என்னை அலங்கரித்துக் கொள்கிறேன் என்றெல்லாம் பேசுகிறோமா இல்லையா?
இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபல். குர்ஆன் சொல்லுகிறது, இப்படி வெறும் வாய்ச்சாடம் அடிக்கிற முனாஃபிகீன்கள் நரகத்தினுடைய அதல பாதாளத்தில் இருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. மட்டுமல்ல, ஈமான்தாரிகளுக்கான பாதுகாவலன் யார்? அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு. யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கான பாதுகாவலன் அல்லாஹ். யுஹ்ரிஜுஹும் மினத் துலுமாத்தி இலன் நூர். அல்லாஹ் அவர்களை இருளிலிருந்து வெளியேற்றி ஒளியின் பக்கம் அவர்களை அல்லாஹ் நெருங்கச் செய்கிறான். இப்ப கண்ணியம் என்பது ஈமான் கொண்டவர்களுக்கு மட்டும்தான். அல்லாஹுடைய பாதுகாவல் என்பது அது ஈமான் கொண்டவர்களுக்கு மட்டும்தான். ஒருபோதும் ஈமான் இல்லாதவனுக்கு எந்த பாதுகாப்பும் ரப்பிடத்திலிருந்து இல்லை, எந்த கண்ணியமும் இல்லை. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி. கண்ணியம் என்பது அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் என்று சொல்லி அப்படியே முடித்து விடாமல் அடுத்த ஆயத்தில் அந்த வரிசையில் தொடர்கிறான். வலில் முஃமினீன், முஃமின்களுக்கும் அல்லாஹ் இஸ்ஸத்தை கொடுக்கிறான், கண்ணியத்தை கொடுக்கிறான். வலாக்கின்னல் முனாஃபிகீன லா யஅலமூன். அதை முனாஃபிகீன்கள் நயவஞ்சகர்கள் ஒருபோதும் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். அருமையான சகோதரர்களே, ஈமான் கொண்டவனுக்கு ரப்பிடத்தில் மரியாதை, ஈமான் கொண்டவனுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை கொடுக்குகிறான், ஈமான் கொண்டவனுக்கு தான் சுவனத்தை கொண்டு சுபச்சேர்ந்து செல்கிறான். இப்ப இந்த ஈமானுடைய தரம் நம்மிடத்தில் எவ்வளவு இருக்கிறது, இங்கதான் கவனிக்கணும். இந்த ஈமான் நமக்கு, நாம் அந்த ஈமானை எவ்வளவு கண்ணியமாக, எவ்வளவு பொக்கிஷமாக பார்க்கிறோம். எவ்வளவு மகத்துவமும் பொக்கிஷமுமான ஈமான் இந்த இஸ்லாமியர்களிடத்தில் எவ்வளவு மதிப்பு மிக்கதாக இருக்கிறது. பதவிக்காக வேண்டி ஈமானை விடுகிறார், பணத்திற்காக வேண்டி ஈமானை விடுகிறார், தான் விரும்பிய பெண்ணிற்கோ ஆணுக்கோ வேண்டி ஈமானை விடுகிறார், தான் சங்கைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஈமானை விடுகிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகிறான். அவன் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஈமான் இது போன்ற நிலைகளுக்கு துன்யாவில் இதற்கெல்லாம் வேண்டி இல்லாமல்லாக்கப்படுகிற ஒரு சூழலை பார்க்கிறோமா இல்லையா? அருமையான சகோதரர்களை, இந்த நிலை மாற வேண்டும். இன்னைக்கு ஒரு வாலிப கூட்டம் தான் விரும்புகிற பெண்ணுக்காக வேண்டி சிலுவையை அணிந்து கொண்டு நடக்கிறார், பேரளவில் இஸ்லாமியர். அதை அப்படியே இணையதளங்களில் பரவவும் விடுகிறார். என்ன காரணம் என்று வினவினால் அவன் சொல்லுகிற பதில், நான் விரும்புகிற பெண் அவள் இந்த மதத்தை சார்ந்தவள் என்பதினால் அவளை மயக்குவதற்காக, அவளை தன்வசம் கொண்டு வருவதற்காக வேண்டி இப்படி ஒரு சிலுவையை அணிந்து கொண்டு நான் வீடியோ எடுக்கிறேன்.
அல்லது சில நேரங்களில் வேறு கலாலயங்களுக்கு, வேற மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்லுகிறான். என்ன காரணம்? தேவைப்பட்டால் கைகூப்பி கை கூம்பி நின்று வணங்கவும் செய்கிறான். ஆனால் எனக்கு உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது, வெளிப்படையாக அவளை மயக்குவதற்காக இப்படி செய்கிறேன். அடே, அல்லாஹ் நினைத்தால் அந்த ஈமானை எண்ணெயில் விடப்பட்ட நூலை போல அல்லது மயிரை போல இழுத்தெடுத்தால் உன் நிலை இந்த துன்யாவிலும் ஆகிரத்திலும் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடுமே. யாருக்காக வேண்டி இந்த ஈமானை இழக்குகிறாய்? எதற்காக வேண்டி இந்த ஈமானை இழக்குகிறாய்? ஒரு ஒரு நிரந்தரம் இல்லாத ஆசைக்காக வேண்டி, ஒரு அற்ப சுகத்திற்காக வேண்டியும், ஒரு அற்ப பேருக்காக, புகழுக்காக, பதவிக்காக வேண்டி நீ கொண்டு நீ கொண்டிருக்கக்கூடிய கொள்கை ஈமானை நீ இழக்க தயார் என்று சொன்னால் உனக்கு ஈமானிடத்தில், உன்னிடத்தில் ஈமானுக்கான மதிப்பு என்ன? அருமையான சகோதரர்களே, பேசுவார்கள் வார்த்தையில் ஈட்டி முனையில் கூட ஈமானை விடுவதற்கு ஈமானை விடுவதற்கு தயாரில்லை என்று பேசுவார்கள். ஈட்டி முனையில் கூட ஈமானை விடுவதற்கு ஈமானை விடுவதற்கு நாங்கள் தயாரில்லை, ஈமானோடு போராடுவோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் பள்ளிவாசலுக்கு அவர்களை தேடி அலைய வேண்டிய நிலை. போராட்ட களங்களில் முன்வரிசையில் நிற்பார்கள், ஆனால் பள்ளிவாசலுடைய முன் சப்புகளில் அவர்களை பார்ப்பதில்லை. கை உயர்த்தி துஆ செய்தால் ஆமீன் சொல்வதற்கு ஆள் இல்லை, ஆனால் போராட்ட களங்களில் முன்வரிசையில் நிற்பார்கள். அருமையான சகோதரர்களே, ஈமான் இல்லாத எந்த செயல்களுக்கும் ரப்பிடத்தில் எந்த விதமான மரியாதையும் இல்லை. உங்களுக்கு தெரியுமா, வரலாற்றில் ஒரு செய்தி. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய தகப்பனார் தாயார் இருவர்கள், சையீதத்னா சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, சையீதுனா யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு பேர்களும் முதல் முதலில் மக்கத்து மண்ணில் அதே ஈமானுக்காக வேண்டி கொலைகள் செய்யப்பட்ட இரு வீரர்கள். எந்த கணத்திலும் ஈமானை விட்டு கொடுக்கவில்லை. சையீதத்னா சுமையா ரலியல்லாஹு அன்ஹாவினுடைய மர்ம பகுதியில் ஈட்டிகள் துளைக்கப்படுகிறது. அபூஜஹல் ஈட்டியை கொண்டு அவன் அங்கே துளைக்கிறான். ஆனால் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஈமானை விட்டு கொடுக்கவில்லை. யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அப்போதும் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். ஈமானை விட்டு கொடுக்கவில்லை. அதற்கு பின்னால் அவர்களுடைய மகனார் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுடும் மணலில் போட்டு வேக வைக்கப்படுகிறார்கள். ஆடைகள் இல்லாமல் உரியானாக நிர்வாணமாக அந்த மண்ணில் வைத்து சுட்டரிக்கப்படுகிறார்கள். அப்போதும் ஈமானை விடவில்லை. எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குடும்பத்தை பார்த்து சொன்னார்கள், அந்த வெயிலிலும் கடுமையாக தண்டிக்கப்படுகிற எதிரிகளால் கடுமையான முறையில் வேதனை செய்யப்படுகிற அந்த குடும்பத்தை பார்த்து சொன்னார்கள், அப்ஷிரு ஆல இம்ரான் வ ஆல யாசிர், யாசிரின் குடும்பமே நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். ஃபைன்ன மௌஇதகுமுல் ஜன்னா, நீங்கள் இருக்கிற இடம் எது தெரியுமா? அது சுவனம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த நேரத்திலும் ஈமானை இழக்கவில்லை. வெறுமனே வார்த்தைகளால் மட்டும் பேசியவர்கள் அல்ல அவர்கள். ஈமானை கடைசி வரையிலையும் உறுதிப்பிடித்தார்கள். அருமையான சகோதரர்களே, இன்னைக்கு ஒரு சமுதாயத்தை நோக்கி அல்லது ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை நோக்கி ஒரு பெரிய எதிர்ப்பலை வருகிறது என்று சொன்னால் வெறுமனை வேஷம் கட்டி மாத்திரம் களத்தில் இறங்குவதனால் எந்த விமோச்சனம் நமக்கு வருவதில்லை. அதில் தொழுகையாளிகள் இருப்பார்கள். சில நேரங்களில் அவர்களை கொண்டு வெற்றிகள் கிடைக்கலாம். பலமுறை துஆக்கள் செய்தவர்கள் இருக்கலாம், அவர்களை கொண்டு வெற்றி கிடைக்கலாம். ஆனால் சில நேரங்களில் இப்படி ஈமான் இல்லாமல் வேஷம் கட்டி இறங்கியவர்களின் காரணமாகவும் சில நேரங்களில் அல்லாஹ் நமக்கு தோல்வியை தந்து விடுவார். அதில் கவனமாக இருக்க வேண்டும். அதிகமாக இளைஞர்களுக்கு சொல்லுகிற செய்தி, எந்த நேரங்களிலும் யாருக்காக வேண்டியும் எந்த சூழலிலும் எவளுக்காக வேண்டியும் உன்னுடைய ஈமானை நீ இழந்து விடாதே. இன்னைக்கு பார்க்கிறோம், ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்ல வாட்ஸ்அப்பில் தேவையில்லாத கண்ட கலிய தளங்களிலெல்லாம் சொல்ல முடியாதவைகளில் சொல்ல முடியாத அளவிற்கு அவனுடைய ஈமானை இழக்கிற எத்தனையோ செயல்களை கட்டவிழ்த்து விடுகிறான். பெற்றவர்களை மதிப்பதில்லை, உற்றாரை மதிப்பதில்லை, தனக்கு கற்றுத்தந்து தன்னை ஆளாக்கி அழகு பார்த்த பேராசிரியர்களை மதிப்பதில்லை, தனக்கு வழி சொல்லி தந்த ஊருடைய பெரியவர்களை மதிப்பதில்லை, தன்னை கைப்பிடித்து நடத்தி சென்று சென்று கொண்ட தன்னுடைய சகோதரன் பெரியவனையும் மதிப்பதில்லை. இதுவெல்லாம் அதல பாதாளத்திற்கு நம்மை கொண்டு செல்லும் அல்லவா? ஆடம்பரத்திற்காக வேண்டி பெற்ற தாய் தகப்பனையே பெற்ற தாய் தகப்பனையே சுட்டரிக்கிற ஒரு உலகத்தில் வாழுகிறோம். தான் விரும்பிய வாழ்க்கை கிடைக்காமல் இருப்பதினால் தன்னை பத்து மாதம் பெற்றெடுத்த தாயையே கத்தியை கொண்டு குத்தி அதை ரசிக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் வாழ்ந்து வருகிறோம். அருமையான சகோதரர்களை, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி வெறும் பதினேழு வயதுதான். மக்கமா நகரத்தில் அஹ்சனு, மிக அழகான ஒரு வாலிபர். ஃபகத் கான அஹ்சனு ஷபாபி மக்கா லிபாசன், அவங்கள மாதிரி மக்கமா நகரத்தில் ஆடை உடுத்துபவர்கள் வேறு யாரும் இல்லை. பட்டாடை உடுத்து வந்தால் அப்படி அழகான ஒரு வாலிபராக தோற்றமளிப்பார். வெறும் பதினேழு வயது. வாத்தியபுஹும் ராயிஹத்தன், மக்கமா நகரத்தில் அவரை விடவும் விலை உயர்ந்த சுகந்தத்தை பூசுகிற பணக்காரர் வாலிபர்கள் மக்கமா நகரத்தில் யாரும் இல்லை.
ஜஸதன். அதே மக்கமா நகரத்தில் அழகிய தோற்றம் உடைய எந்த வாலிபரையும் பார்க்க முடியாது. முஸ்அப் இப்னு உமைர் நடந்து வந்தால் அப்படி ஒரு அழகு நிறைந்த வாலிபர் சமூகத்தில் பார்க்க முடியாது என்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். கடைசியில் என்ன ஆனது? அவர்களுடைய தாயார் அந்த முஸ்அப் இப்னு உமைரிடம் மட்டும்தான் பாசமானவர். வேற எந்த வாலிபரையும் வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. வேற யாராவது உள்ள அவங்கள நெருங்க வந்தா கூட துரத்தி விடுவார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய சில பணக்கார வீடுகள்ல சில பிள்ளைங்களை வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துற மாதிரி முஸ்அப் இப்னு உமைரை வளர்த்தி வந்தார் அவருடைய தாயார். ஒரு கட்டத்துல என் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்திற்குள்ளால் வந்ததற்கு பின்னால் வரலாற்றில் எழுதுகிறார்கள், முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து நாயகம் அழுத நேரங்கள் உண்டு. உடுத்த ஒழுங்கான ஆடை இல்லை, ஒட்டுகள் போடப்பட்ட ஆடைகளை அணிந்து வந்து நின்றார். சில நேரங்களில் அந்த ஒட்டுகள் கூட கிழிந்து போயிருக்கக்கூடிய ஆடையை உடுத்து வருவார். எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்ற சஹாபாக்களும் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து அழுதார்களாம். எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்த வாலிபர், எவ்வளவு செல்வ செழிப்பாக வாழ்ந்த வாலிபர், எவ்வளவு நறுமணங்கள் உயர்ந்த நறுமணங்களை பூசி வந்த வாலிபர், இன்றைக்கு ஒரே ஒரு காரணம், அல்லாஹுவை ஈமான் கொண்ட ஒரே காரணத்திற்காக வேண்டி அத்தனை படோபடங்களையும் விட்டுவிட்டு மார்க்கத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணம் செய்து நிற்கிறார் என்று சொன்னால் இவனை விட உயர்ந்தவர் வேறு யார் உண்டு என்று சிந்தித்து எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள். உஹுது போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து வருகிற பொழுது அங்கே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கொல்லப்பட்டு கிடக்கிறார்கள். நாயகம் பார்த்து அழுகிறார்கள், நாயகம் பார்த்து அழுகிறார்கள். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், ஃபைதா கத்தைனா ரஅஸஹு ஃபைதா கத்தைனா ரஅஸஹு, அவர் உடுத்திருந்த ஆடையை கொண்டு அவருடைய தலையை மறைக்கிற பொழுது பத்தத் ரிஜ்லாஹு, அவருடைய கால்கள் தெரிந்தது. எந்த வாலிபர் ஆடம்பரமாக பட்டாடைகள் உடுத்து மக்கமா நகரத்து வீதியில் அலங்காரத்தோடு வந்த வாலிபருக்கு கடைசி நேரத்தில் கஃன் பொதிவதற்கு சரியான ஆடை இல்லை. என்ன காரணம்? அல்லாஹ் ஒருவர், அல்லாஹுடைய ரசூலை ஈமான் கொண்ட ஒரே காரணம். உடுத்திய ஆடையை கொண்டு அவர்களை கஃன் பொதிகிறார்கள், தலையை மறைக்கிறார்கள், கால் தெரிகிறது. வைதா வத்தைனா அவருடைய காலை மறைத்தால் அவருடைய தலை தருகிறது. கடைசியில் எம்பெருமான் கட்டளையிட்டார்கள், அன்னுகத்திய ரஅஸஹு வனஜஅல அலா ரிஜ்லைஹி ஷைஅன் மினல் இத்ஹீர். அவருடைய தலையை மறைத்ததற்கு பின்னால் காலை மக்கத்து மதீனத்தினுடைய செடிகளை கொண்டு நீங்கள் மறைத்து விடுங்கள் என்றார்கள். அப்படியே நாங்கள் செய்தவர்களை அடக்கம் செய்தோம் என்றார்கள் சஹாபா பெருமக்கள். ஈமானை கடைசி நேரத்தில் கூட விடவில்லை. தன்னுடைய சொத்திற்காக வேண்டியோ சுகத்திற்காக வேண்டியோ எவ்வளவுக்கோ வேண்டியோ அல்லது எந்த விதமான ஆடம்பரத்திற்காக வேண்டியோ ஈமானை கடைசி வரையிலையும் விடாத முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவை போன்ற சஹாபாக்கள் தான் அருமையான இளைஞர்களை நமக்கான முன்மாதிரி. இந்த சஹாபாக்கள் தொழுகையை விடாதவர்கள், ஜக்காத்தை விடாதவர்கள், ஹஜ்ஜை விடாதவர்கள், நோன்பை விடாதவர்கள். எந்த நேரத்திலும் ஈமானை மட்டும் விடாமல் இருந்ததில்லை, எந்த நேரத்திலும் தொழுகையையும் விட்டதில்லை. அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு கட்டளை மதீனத்து மண்ணில் வந்து விழுந்ததென்று சொன்னால் கன நேரத்தில் அதை கடைபிடிப்பவர்கள் தான் சஹாபாக்கள். நமக்கெல்லாம் தெரியும், மது தடை செய்யப்பட்டது. சஹாபாக்கள் கையில் விலை உயர்ந்த மதுக்களை மதுக்களை வைத்திருந்தார்கள். சஹாபி சொல்றாங்க, விலை உதிர் விலை உயர்ந்த மதுவை கையில் அப்பதான் புழிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் குவாலிட்டி உள்ள ஒரு மது வச்சிருக்கிறாங்க. ஆயத்து வருகிறது, மதுவை அருந்தக்கூடாது. அப்படியே போட்டு உடைத்தார்களா இல்லையா? ஹைபர் யுத்த களத்துல சஹாபாக்கள்லாம் கடுமையான பசி, பசித்து போய் சஹாபாக்கள் காட்டு கழுதைகளை அறுத்து அதை சமைப்பதற்காக வேண்டி தயாராகிறார். கடுமையான பசி, போர்க்களத்தில் எவ்வளவு பசி இருக்கும். நெருப்பை எல்லாம் மூட்டி உணவு தயார் செய்வதற்காக வேண்டி இருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. பெருமானார் அவர்கள் வருவதை பார்த்தவுடன் சஹாபாக்கெல்லாம் எழுந்து நின்றார். நாயகம் கேட்பார்கள், என்ன நெருப்பு மூட்டிருக்கிறீங்களா, என்ன விஷயம்? யா ரசூலல்லாஹ், உணவு சமைக்கிறோம். என்ன சமைக்கிறீங்க? அது காட்டு கழுதையை சமைக்கிறோம். நாயகம் சொன்னார்கள், அது ஹராம், அதை உண்ணுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்படியே கொட்டினார். ஹதீஸில் பார்க்க முடியும், நாயகம் சொன்னார்கள், அந்த பாத்திரத்தோடு எடுத்து வீசுங்கள் என்றார்கள். சஹாபாக்கள் பாத்திரத்தோடு எடுத்து வீசினார்கள். இது வல்லவா ஒரு கட்டளைக்கான அடிபடிதல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ், வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஒரு விஷயத்தை கட்டளையிட்டு விட்டால் ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், அதில் எந்த முஃமினுக்கும் சுய விருப்பம் கிடையாது, யாருக்கும் சுய இஷ்டம் கிடையாது. அப்படி சுய விருப்பத்தோடு நடப்பவன் வ ரசூலஹு, யாராவது ஒருவன் அப்படி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மாறு செய்தால் ஃபகத் ضل ضلالا முபீனா, அவன் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெறுமனை ஈமான் ஈமான் என்று சொல்லி ஈமான் ஈமான் என்று சொல்லி சமூகத்தை ஏமாற்றுவதோ, அல்லது வெறுமனை போராட்ட களங்களில் மாத்திரம் ஈமான் ஈமான் என்று வந்து நிற்பதோ, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வருகிற பொழுது மாத்திரம் மாத்திரம் ஈமான் ஈமான் என்று வந்து நிற்பதோ, அதில் எந்த விதமான வெற்றிக்கான வழிகள் இல்லை. உண்மையான ஈமான்தாரியாக வாழ வேண்டும். எல்லா நிலைகளிலும், மறைவிலும் சரி தெளிவிலும் சரி, எந்த சூழலிலும் அல்லாஹுவை பயந்து வாழுகிற நல்ல ஈமான்தாரியாக வாழ்வதற்கு நாம் முற்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பயந்து வாழக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. கடைசி வரையிலையும் உண்மையான ஈமான்தாரியாக வாழ்ந்து மரிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தல்.